ஐயோ
ஐயோ,
இப்படி அந்த கொடுமைக்காரன் நமக்கு தெரியாத போச்சம்மா.
நமக்கு தெரியாதுடா, இருக்கக்கூடாது.
இதுக்கு மேல நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது. நான் உயிரோடு இருக்க மாட்டேன்.
நான் உயிரோடு இருக்க மாட்டேன்.
நான் மானசமா, நான் மானச.
டேய் வாடா, எங்கடா போவோம்?
நம்ம போய் எங்கடா செத்துடலாம். வா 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 போவோம், வா போவோம், வாமா.
வாடா. டேய் டேய், எங்கடா போறேன்?
உயிரோடு இருக்கக்கூடாது.
டேய் மாணிக்கா,
இங்க நிக்கிறேன்டா நானு. எங்கடா போறேன்? இங்க நிக்கிறேன்டா.
இங்க கை கொடுத்தா கம்முன்னு நிக்கியா?
டேய் மாணிக்கா, என்ன நடந்தது?
ஐயா,
எப்போது பார்த்தாலும் அழுது கொண்டிருக்க, என்ன நடந்தது?
நாங்க எத்த சொன்னா நம்ப போறீங்க, எதை சொன்னாலும் எங்களை தான் அடிக்க போறீங்க.
என்னடா என்ன சொல்லுங்க, என்னடா சொல்லுங்க, சொல்லுங்கடா.
அக்கா மாசமாக்குறாங்க, எந்த வேலையும் செய்யக்கூடாது.
ஆமா
ஆத்துக்காரி போய் துணிலாம் நீங்க துவைன்னு சொன்னீங்க ஐயா.
ஆமா.
துணிலாம் எடுத்தா துவைச்சுங்க.
ஏ
ஆத்துக்காரிக்கு அக்கா வந்து அந்த துணிலாம் எடுத்து பார்த்தாங்க.
ஏ
என்னடி அப்புறம் இந்த கறியெல்லாம் போகணும், ஆடிலாம் வேற கீஞ்சு போயிருக்குது அப்படின்னு கேட்டாங்க.
ஏ ஏ
அக்கா ஏதோ தெரிஞ்சு வெளில துவைச்சுங்க அப்படின்னு சொன்னோம்.
ஏ
அதுக்காக அந்த ஈர துணி எடுத்து புது வேலையை துணி துவைக்கிற மாதிரி.
அதாவது அடிச்சாங்க பாருங்க, எப்படி வீங்கி போயிருக்குது.
சரி, இவ உங்களை அடிச்சாளா?
வானா வானா சொல்லிடுங்க, நாங்க ரெண்டு பேரும் எங்கன்னா போய் செத்துறோம்.
எங்கடா போயிடலாம்,
டேய் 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 டேய்
இந்த மாதிரி கொடுமைலாம் பண்ணக்கூடாதுங்க.
பண்ணக்கூடாது.
டேய் டேய், நான் கேட்கிறேன்
மூடி வச்சு காய் தரக்கூடாது.
மாணிக்கா, இரு, நான் கேட்கிறேன்.
கேக்குற கேக்குறது எங்களை தான் அடிக்கிறீங்க.
சரி, நான் கேட்கிறேன்.
அக்கா ஒரு நாள்லாம் கேட்டிருப்பீங்களா, அடிச்சிருப்பீங்களா?
இப்ப கேட்கிறேன்டா.
அடிச்சுக்கிறீங்களா?
இப்ப நான் சொன்னதுக்காக நீ அடிக்கவா போற? நீ
அதான் கிடையாது.
என்னடா? டேய் டேய், கேட்கிறேன், யார் மேல தவறு என்று நான் கேட்கிறேன்டா.
கேளு கேளு.
டேய் குணவதி,
மறுபடியும் வேலை செய்யுது கம்முனு.
சொல்றதை கேளுங்க அத்தா.
அடிச்சியா?
இல்ல அத்தா, அவர் வார்த்தை கேட்டு அடிங்க அத்தா.
அடிச்சியா? சரி.
நான் அடிக்கல.
வானா விடுங்க, வானாங்க.
வணக்க
எத்த சொல்லி பித்த தெளி போய் நாங்க செத்துறோம், விடுங்க.
டேய் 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 டேய், இரு.
இல்ல
குணவதி, உன்னை வீட்டுல தானே இருக்க சொன்னேன், அவர்களை நான் துணி துவைக்க சொன்னேன்.
அத்தா.
நீ ஏன் போன ஆத்தங்கரைக்கு?
அங்க புடி பாயிண்ட்
ஏன் போன?
கேளு.
அப்படி என்றால் என்னுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து இல்லாம நீ ஆத்தங்கரைக்கு எதற்காக?
ஒர்க் அவுட் ஆகி போச்சு. ரைட்டு.
ஏய், என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? அப்பா புத்தி கொண்டவள் என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? அடி அப்பா புத்தி கொண்டவளே, என்ன சொன்னாய்?
அப்பா புத்தி கொண்டவள் என்ன சொன்னாய்?
சொன்ன வாயை கொண்டு மூடுவாய், இந்த நாட்டை விட்டு ஓடுவாய்.
சொல்ல வாய் பற்றி மூடுவாய், சீக்கிரம் எழுந்து ஓடுவாய்.
சொன்ன வாயை கொண்டு மூடுவாய், இந்த நாட்டை விட்டு நீ ஓடுவாய். என்ன சொன்னாய்?
அப்பா புத்தி கொண்டவள் என்ன சொன்னாய்?
ஓடத்தில தண்ணீரு, பெண்ணொருத்தி கண்ணீரு, ஓடம் போய் ஊரு சேருமா. ஏ ராசாத்தி ராசா, உனப்பு என்னைக்கு மாறுமா?
ஏ ராஜா,
எவ்வளவு ஆணவம் இவளுக்கு!
ஓடத்தில தண்ணீரி பெண்ணொருத்தி கண்ணீரி ஓடம் போல் வீடு சேருமா. ஏ ராசா ராசா
ஓடத்தில தண்ணீரு, பெண் ஒருத்தி கண்ணீரு, ஓடம் போய் ஊரு சேருமா. ஏ ராசாத்தி ராசா, உன் நினப்பு என்னைக்கு மாறுமா?
அவளுக்கு
ஊர் ஏதோ மனசு ஒன்ன நினைக்குதையா, ஏன் தெரியாம எதையோ பேச துடிக்குதையா.
உன்னை நினைக்குதையா, மனசு பேச துடிக்குதையா,
ஊர் உறங்கியதோ மனசு ஒன்ன நினைக்குதையா, பேர் தெரியாம எதையோ பேச
பேச
அக்கா வலிக்காதீங்க.
துடிக்குதையா.
துடிக்குதையா.
நான் முழித்திருந்தோம் மனது கனவு காணுதையா.
டேய் செய்வதும் செய்து விட்டு என்ன நீலி கண்ணீர், சும்மாவா நீலி கண்ணீர்,
சித்தாட மேலே தொட்டா தங்கம் என்பாயே, சித்தனல சிரிச்சு நின்னா சிவந்து போனாயே.
பாவம் விட்டுருங்க.
உன்னை நினைச்சி வந்தேனே, நான் கலங்கி நின்றேனே, இது எண்ணி தவிக்கிற கன்னி பருவம் ஐயா.
ஏ ராசாதி ராசா
அவங்க வார்த்தை கேட்காதீங்க.
ஐயோ பாவங்க,
நீ நிறைஞ்சிருந்தோம் மண்ணே வறண்டு போச்சுதையா, நீ குடியிருந்த மனசு
அக்கா மாசமாக்குறாங்க, அடிக்காத ஐயா.
ரொம்ப
கோவிலாச்சுதையா.
குழந்தைக்கு எதுனா ஆயிட்டு போகுது ஐயா.
நீ நிறைஞ்சிருந்தோம் மண்ணே வறண்டு போச்சுதையா, நீ குடியிருந்த மனசு கோவிலாச்சுதையா. நான் முழித்திருந்தோம் மனது கனவு காணுதையா. சித்தாட மேலே தொட்டா சொர்க்கம் என்பாயே, சித்தனல சிரிச்சு நின்னா சிவந்து போனாயே. உன்னை நினைச்சி வந்தேனே, நான் கலங்கி நின்றேனே, இது எண்ணி தவிக்கிற கன்னி பருவம் ஐயா.
ஏ ராசாதி ராசா
வலிக்கிறதா? ஏய், வலிக்கிறதா? அப்படி என்றால் என்னுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்காம நீ ஆற்றங்கரைக்கு போனது தவறுதானே?
ஐயா தவறு நியாயம்லாம் இப்ப பேசக்கூடாது ஐயா. அக்கா ஏதோ தெரியாம தவறு பண்ணிட்டாங்க, அதுக்கு போய் மாசம் பாக்குறாங்க, அடிக்கலாமா?
நிறை மாதங்கள்.
குழந்தைக்கு எதுனா ஆயிட போகுது ஐயா.
என்னடா சொல்ற? மாசமா?
உங்க வாரிசு, உங்க வாரிசு.
ஏய், என்னுடைய வாரிசு, அந்த வாரிசு இருந்தால் என்ன, செத்தா என்னடா?
ஆமா
என்னங்க? ஐயோ பாவங்க அக்கா வலிக்காதீங்க. பாவம் குழந்தைக்கு எதுனா ஆயிட போகுதுங்க.
ஏய், சும்மா இரு.
ஓவரா நடிக்காத, தெரிஞ்சிடும்
இனி முதற்கொண்டு நீ என்ன செய்வேன்னு தெரியுமா? ஏய், இதோ இருக்கின்ற அபரஞ்சி, இவள் காலான வேலையை நீ கையால் செய்து முடிக்க வேண்டும்.
அத்தா, என்ன வார்த்தை உரைக்கிறேன் அத்தா?
என்னடி என்ன
என் மீது உள்ள அன்பும் பாசமும் உங்களுக்கு மறைந்து விட்டதா அத்தா?
ஏண்டி நான் சொல்வதை நீ செய்யாம ஏன் மரியாதை தானே செய்தேன்?
ஐயா.
என் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்தேன்.
இப்போ அது நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியுதுங்களா?
ஏன் இதுவரை தெரியாமல் தாண்டா பேசிக் கொண்டிருந்தேன்.
நீங்க சொல்றாங்க அடிக்கும்.
ஆமா
ஆனால் இவள் ஏழ்மை குடியில் பிறந்தாலே இவள் நல்லவள் என்று இவளை நம்பிக்கொண்டிருந்தேன்.
ஆமா.
ஆனால் இப்போது இவளுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்காமல் அவ துணி துவைக்க போனா இவ ஏன்டா போனோம், இவ ஏன்டா போனோம்?
ஐயா அத்தா வேண்டாம் அத்தா, சொல்வதை கேளுங்க அத்தா.
அதனால
ஏங்க இங்க பாருங்க, பாவம் அக்கா ஏதோ கர்ப்பிணியா இருக்கிறாங்க. நீங்க அடிச்சா அவங்களுக்கு எதுனா ஆயிட போகுது. நீங்க போய் பந்திரியில ஓய்வு எடுங்க ராஜா.
இரு இரு, அவளுக்கு நான் பார்த்தா நீங்க சப்போர்ட்டா சப்போர்ட்டா சப்போர்ட்டா?
என்னங்க
மூடு, வாழ மூடு, வாழ மூடு. ஏய் செய்கிறியா?
ஐயா போன ஆச்சாரி கூப்பிட்டு எனக்கு ரெண்டு ஆப்பு வைக்கிற கதையை வச்சுக்கிறீ.
ஏய் செய்கிறியா? இனி முதற்கொண்டு அவள் விடும் வேலைகளை நீதான் செய்ய வேண்டும், செய்து முடிக்க வேண்டும்.
கம்முனிரா.
இல்லை என்ற மொத்த உயிரை எடுத்துடுவேன்.
நான் உங்களை நம்பி வந்த அத்தா, நீங்களே என்னை இப்படியெல்லாம் கொடுமை செய்யலாமா அத்தா?
நம்பி வந்தவ என்னுடைய பேச்சை கேட்கணும் இல்ல? ஏண்டி அப்படி செய்த?
அவங்க ஏதோ பாவத்தில் செஞ்சுட்டாங்க. உடம்பு கெடுத்துக்காதீங்க. ஏற்கனவே உங்களுக்கு சுகர் இருக்குது ஐயா.
சரி செய்கிறியா?
நீ போய் பால் பால் சாப்பிட்டு நாங்க எடுத்துட்டு வரோம் போங்க ஐயா.
செய்கிறியா? சரி செய்து முடி.
நான் வரேங்க.
அவர் இங்கே இப்போது என்ன செய்வது தெரியுமா?
என்னங்க என்ன செய்யணும்?
ஏய், நீ ஒரு நாட்டு இளவரசி என்று தெரியாமல் அந்த மூதேவி பேச்சை கேட்டு உன்னை அடித்து துன்புறுத்தினேன். என் ராசாத்தி, ஏய் நீ தவறாக என்ன வேண்டாம், என்ன கூடாதுடி.
என்னங்க? ஐயோ நான் தவற என்ன என் ராஜா? நீங்க யாரு?
ஏய்
தொட்டு தாலி கட்டின கணவராச்சே.
பாரு, என்ன வார்த்தை சொன்ன பாத்தியா?
ஆமா,
முழுகாம இருக்கிறாங்க அக்கா, அவங்கள அடிக்காத.
பாவங்க.
யார் மேல பாசம்?
இந்த குணம் அங்க இருக்குதா பாத்தீங்களா?
உன் மேல தாண்டி பாசம் இல்லையே.
இந்த குணம் அங்க இருக்குதா? அவங்க வார்த்தை வாயில இருந்து அந்த வார்த்தை வந்துதா?
வருதுடா.
வராது.
ஏ ராஜா, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க போய் பஞ்ச ஓய்வெடுங்க. உங்களுக்காக 1/2 லிட்டர் பாலை பாதாம தட்டி போட்டு பாதாம் பிஸ்தா போட்டு நல்லா சுண்ட காசி வச்சிருக்கிறேன். போய் குடிச்சிட்டு சந்தோஷமா இருங்க.
போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வரேன்.
நான் போறது வரேன்.
டேய், போய் வரேன்டா.
அக்கா சமாதானப்படுத்திக்கலாம்.
போய் வாங்க ஐயா.
ஏய்
ஏய்,
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே,
இப்பதான் தெரியுமா
யார் நானா?
நல்லா இருந்த குடும்பத்தையே கெடுத்து விட்டாயடி பாவி.
டேய் என்ன சொன்ன?
என்னவோ பேசுன, இப்ப பேசண்டி.
இப்ப பேசடி.
பூம்பூ மாடு மாரி தலையாட்டு போறான் பாத்தியா? அவன் பம்பரம், நாங்க சாட்டை சொல்லிட்டு விடுற வேகத்துக்கு அவன் சுத்திக்கிட்டு தாண்டி இருக்கணும்.
எப்ப அவன் சுத்திக்கு தாண்டி இருக்கணும் எங்க கூட. ஆமா, நாங்க எந்த பக்கம் வரல காமிக்கணும் அந்த பக்கம் போய் வந்து நிற்கிறோம் அவரு.
அற்பனுக்கு வாழ் வந்தா அத்தராத்திர கூட பிடிக்குமா? ஏழ்மைக்கு வாழ் வந்தா ஏறவாடலாம் பணியாரமா? ஏழ்மை குடும்பத்துல பிறந்துட்டு இந்த நாட்டுக்கு மகாராணி ஆகலாம் நீ முடிவெடுத்துட்டே. ஆனா இந்த அரண்மனை விட்டே உன்னை காலி பண்ண நாங்க முடிவெடுத்துட்டோம். சரிதானா? இனி சவுண்டு கொடுத்த.
பாவி, வேண்டாண்டா, சொல்வதை கேளுடா.
ஏய் என்னடா அவ அப்படி பேசிட்டு இருக்கிறாவா?
நீ அக்கா தங்கையோடு பிறந்தவன் கிடையாதா? என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலடா. ஒரு நாட்டுக்கே மகாராணிடா நானு.
யார்
ஏய், நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் தெரியுமா? என் மன்ற அமுக்களை தாங்க முடியல தான் என்ன ஊர்ல தண்ணி தெளிச்சு விட்டுக்கிறாங்க. நான் வந்து புறம்போக்கா சுத்துறவன்.
அதுக்கு தான் நான் இவனை வச்சிருக்கிறேன். கூட போறான் வேலைக்கு.
கம்பெனி சீக்கிரட்லாம் வெளியே சொல்லாத. வச்சுங்கிறது எனக்கு தெரியாதா?
தச்சி அது இல்லடா, கூட மாட வேலைக்கு ஹெல்பிங் மாதிரி.
ஆ ஆமா, ஹெல்பிங் பண்றேன் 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 இரு பண்றேன்.
ஹெல்பிங் அஞ்சு அஞ்சுக்கு
ஏய், இதுக்கு மேல அனைத்து வேலையும் நீதான் செய்யணும், சரிதானா? எழுத்து பேசக்கூடாது.
ஏ குணவதி,
ஒரு வேளை சாப்பாடு தான், 3 வேளை சாப்பாடு கிடையாது உனக்கு. ஒரே வேளை தான்.
அது மட்டும் இல்ல,
அது கூட வயிற்றுல இருக்கிற குழந்தைக்காக தான், உனக்காக இல்ல. சரிதானா?
அது மட்டும் இல்ல, அன்னைக்கு சொன்னது ஞாபகம் இருக்கா?
அஞ்சு அஞ்சு சொன்னாங்கல்ல, அதுக்கு அது பதில் காட்டணும் நீ.
என்ன என்னை விட நீ அவசரப்படுற? டைம் காட்டுறது நான் தானே, எனக்கு கேட்க தெரியும். இரு, அவசரப்படாதே.
ஏ அவரதி, இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா? நான் காலையில் எடுக்கிற வேலையை உன்னை காலத்தால செய்ய வைக்கிற சொல்லினே, உன் கணவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துருச்சு பத்தியா?
வாடி
இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா இந்த அபரஞ்சி யாருன்னு? இந்த அபரஞ்சிக்கிட்ட வச்சுக்கிட்ட என்ன செய்வேனே தெரியாது.
வாடி, இருக்கிற வேலை நீ செய்ய.
ஓ ஓடு ஓடு ஓடு.
ஓடு ஓடு ஓடு, வைக்காத.
மாணிக்கம், இப்பதான்டா அம்மாவுக்கு அப்படியே ஜில்லு இருக்குது அடியிலிருந்து தலை வரைக்கும்.
அம்மா மாணிக்கண்ணாரு.
பலகாரம் பலகாரம் பலகாரம்.
My name is Palagaram. Yes.
நீ எனக்கு பண்ண உபகாரத்துக்கு மாணிக்கம் பலகாரம். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
எப்படியோ சொன்னபடி நடந்து போச்சு.
நடந்து போச்சு, பாசம் வந்துருச்சு.
ஐயாவுக்கு நம்ம மேல பாசம் வந்துருச்சு. அவளை வெறுக்க ஆரம்பிச்சாரு.
ஆமா, கத்தணும், உக்காரணும், வாடா போகலாம்.
அடுத்து இந்த அரண்மனை விட்டு திருத்தணும். அந்த இடத்துல நீ உட்காரணும். ஓ,
இன்னும் என்னடா அப்பப்ப முதல் இழுத்து கிடப்ப?
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருந்தேன், நீ வருவாயனே.
நானா? எதுக்கு
பேக்ரவுண்டுக்கெல்லாம் வேலை இல்லை, அதுக்கு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா போயிடும். அதான் கவனிக்கிற நீ.
எதுக்குடா? என்னடா? அடா பாவி, இதுவேவா சொல்லிட்டு கிடப்ப? கவனிக்கிற கவனிக்கிற கவனிக்கிற.
ஏய், சும்மா இந்த மனுஷனை கழுவி விட்டீங்கன்னா வெறுப்பேத்திக்கிறா.
டேய் மாணிக்கம், கவலைப்படாதே, சரிடா.
அவளை போய் கொளுத்துருவான் அப்புறம்.
கவலைப்படாத, கோவப்படாத. இப்ப டைம் என்னாச்சு கேளு.
வேற என்னப்பா டைம்?
ஏய், 3:50, 3:50.
என்னடா யார் போன் போட்டு போறியாமா? ஏன் பின்னால மனுஷன் என்ன கேஸ்ல மாட்டிக்கிறா?
ஏய், நான் ஏன்னா கேஸ்ல மாட்டுறேன்?
போலீஸ் கேஸ்ல என்ன மாட்டி மாட்டி உட்காந்துக்கிறா?
டைம் சொல்றது உக்காந்துக்கிறேன்டா.
3 3
3:50 50.
என்னடாச்சு?
3:50.
3:50. அதுக்குள்ள கவனி கவனின்ற. நான் என்ன சொன்னேன்?
3:50.
5:05க்கு கவனிக்கிறேன்னு.
இதுல 10 நிமிஷம் அது 1 10 15.
என்ன 10 15?
இன்னும் 1.25 மணி நேரம் இருக்குதா?
இன்னும் 1.25 மணி நேரம் இருக்குது, அது வரைக்கும் போரு. அடக்கு அடக்கு அடக்கு.
அவ்வளவுதானே, 1.25 மணி நேரம் நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, பாத்துக்கலாம், வா போகலாம்.
ஓ
அம்மா தாயே, என்னுடைய வாழ்க்கையில் எத்தனை கொடுமைகள் நடந்தாலும் சரி, நான் அன்று ஒரு நேரத்தில் என்னுடைய கற்பை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உன்னுடைய ஆலயத்தில் வந்து தஞ்சம் புகுந்தேன் தாயி. அன்று அமாவாசை நாள், அன்று இரவு முழுவதும் உன் ஆலயத்தில் எப்படி விரதம் இருந்து காலை என்னுடைய வீடு சென்றேனோ அதே போன்று இன்று மாதத்தில் ஒரு நாள் அமாவாசை. இன்றைய தினத்தில் உன்னுடைய ஆலயத்தை தேடி வருகிறேன் தாயே. விரதத்தை முடித்து காலை திரும்ப வருகிறேன் அம்மா தாயே.
ஏ குணவதி, நல்ல நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது இப்பதாண்டி எனக்கு ஆரம்பமாயிருக்கு. கோயிலுக்கு போறியா? ஒவ்வொரு மாசமும் அமாவாசைக்கு கோயில்ல போய் திருவு தங்கிட்டு வரது வழக்கம். அதனால இப்ப போயிட்டு இருக்கேன். இந்த சந்தர்ப்பத்தை சரியா நான் பயன்படுத்திக்கிறேன். சரி சரி, இப்பவே பலகாரத்தை கூப்பிடணும். டே பலகாரம்,
என்னம்மா இந்த காரியத்துல கண்ணா இருக்கணும் ஸ்பீடு.
காட்டா வாயனை ஏன்டா அப்படி ஓடிடுவேன்?
நேத்து கூப்பிட்டா
டே மாணிக்கம், மாணிக்கம் மாணிக்கனே வருதாடி. பலகாரம் இங்க பாருடா, இப்பதான் இருக்கிற குணவதி சொல்லிட்டு போனா.
பகாரம் என்னம்மா மாதந்தோறும்
ஒவ்வொரு மாசம் அமாவாசைக்கும் மாதந்தோறும் கோயில்ல போய் நைட்டு தங்கறது வழக்கம் இல்லையா?
அம்மாவாசை தீர்த்தடிச்சு அம்மா நாளே போவா.
ஆமா, இப்ப அந்த மாதிரி அம்மா நாளையும் போயிருக்கா. அதனால என்ன செய்யணும்னா முதல்ல ரெண்டு லிகிதம் எடுக்கணும்.
என்ன லிகிதமா நீ கேப்படின்னு தெரியும், ரெடியா வச்சுக்கிறேன் பாரு.
லிகிதம் எடுத்துவா. ரெடியா வச்சிருக்கிறியா?
நல்லவங்க அவனை சேர்ந்தா நல்ல புத்தி வரும். உன்னை பத்தி எனக்கு தெரியாதே.
ஏய், என்னோட சேரு, அதான் உனக்கு நல்லது.
ரைட்டு.
சரி, அது போகட்டும்.
என்ன
இதை எழுதுறதுக்கு ஏண்டா பேனடா? பேனை எங்க போய் தச்சி அதுலடா பேனடா, பேனா பேனா.
அனகாவூருக்கு அந்தாண்ட மா, அனகாவூருக்கு அந்தாண்டேம்மா.
அட எங்கடா பேனா?
ஏய் வர்ற வழியில் தான் அனகாவூருக்கு அந்தாண்ட.
தச்சி என்னத்த அதுக்கு அவர் கண்ணடா.
அனகாவூருக்கு அந்தாண்ட அந்த தண்ணி இது செய்யா தண்ணி போதே அங்க சொட்டிக்குது அந்த தண்ணியில் தான்.
அடா மூஞ்சி பத்தியா மூதேவி. நான் அதையா கேட்டேன், நீ எங்க போனா என்ன, எதுக்குன்னா எனக்கு என்ன? ஏய் எழுதுகோள் எழுதுகோள், பெண் பெண் சொல்லுவாங்களே.
தண்ணிண்ணே அப்படி சொல்ற. எங்கடா பேனு, எங்கடா பேனு? அம்மா இந்தா
ஏண்டா இதை வச்சு எழுதணும், போய் டேபிள் எடுத்துட்டு வாடா.
டேபிள் இருந்த டேபிள் மிருதங்காரர் உட்காந்துட்டாரு.
ஐயோ, இப்ப எழுதணுமே எப்படி?
அட கடவுளே, அவர் இறக்கவும் முடியாது, மறுபடியும் ஏற்றவும் முடியாது.
ஆமாண்டா.
ஆ சரி ஏம்மா, என்ன பண்ணுறது? டேபிள் இல்லை. சரி வாணா விடு, ஏத்தால விடு.
என்ன? ஏய் ஐயோ அட பாவி, இது கண்டிப்பா எழுதி அனுப்பணும்டா.
என்ன பண்ண சொல்ற?
குனிடாடி, குனிடா.
யாரா?
உன்னதான் என்ன
ஏய் என்னையா குனி சொல்றியா? அந்த மாதிரி ஆளு நான் கிடையாது.
லட்சி, இப்படி குனி போடுறா வச்சு எழுதுறதுக்கு
ஐயோ என் அடுப்பு என்னம்மா வருது?
ஒன்னும் ஆகாது. குனி நல்லா குனி. இன்னும் இன்னும்.
இடுப்பு இரு போதும்.
ஆ ரைட்டு. முதலில் பிள்ளையார் சுழி.
ஆமா பிள்ளையார் சுழி, முருகன் சுழி, அவங்க அப்பன் சுழிலாம் போடு.
டேய் எப்பவுமே அது போட்டு தானே எழுதணும்.
இந்த இடுப்பு நோவுது.
ஏய் அப்படிதான் இருக்கும், கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ.
ஆமா
கொஞ்ச நேரம் முட்டி போடு, அப்படியே தான்
யார் முட்டி போட சொல்ற? மரியாதை கட்டுவிடும்.
அப்படிதான் சொன்னா.
திரா படாம் ராஸ்கோல், உங்க அப்பன் திராஸ்கோல், உங்க அம்மா வீஸ்கோல். அவன் படிக்கிறான் அந்த மாதிரி படிப்பானா?
அவர் படிக்கும்போது படிச்சுக்கோறா.
ஆ சரி ரைட். சுருக்கெழுத்து சுருக்கெழுத்து. அம்மா அதுல மை கம்மியாக்குதே, பின்னால் தொட்டுக்கோ.
டேய் பின்னாடியே வச்சிருக்கிற
ஏய் இங்கி பாட்டில் பின்னால வச்சுக்கிறேன் பேக் பாக்கெட்ல.
மூதேவி இருக்கிற இடம் இல்லாத பின்னாடியே வைப்பாங்க. இரு தொட்டுக்கிறேன்.
ஏய் பொறுமையா தோட்டு, பாட்டில் ஓடி போகுது.
உடையாது உடையாது. இப்படிக்கு அபரந்தி.
இடிப்பொடிக்கு ரைட்.
ஏய் குடிடா, ஒண்ணு தானே எழுதியிருக்க, ரெண்டு இன்னொன்னு எழுதணும்.
எத்தனி அடசி.
அன்புள்ள
எழுதி மேல என்ன
எழுதி தானே இருக்கேன். இப்படிக்கு அபரஞ்சி எழுதுறா.
ரைட்டு கொடு. பென் பென் கொடுங்க. படி பண்ண.
டேய் இங்க பாருடா, ரெண்டு லிகிதம் எழுதியிருக்கிறேன்.
ம் ஆமா,
இந்த லிகிதத்தை என் சித்தப்பா கிட்ட கொடுக்கணும்.
இது யார்கிட்ட கொடுக்கணும்? இது உங்க சித்தப்பா காண்டிபன்.
ஆமா ஆமா, காடி கிட்ட கொடுக்கணும்.
காண்டிபன் சரி.
இதோ இருக்குது.
ஆ யாரு?
இது யாரு தெரியுமா? இதுதான்டா அவருடா.
ஆ ஆ போனம்மா.
அவருடா தச்சி அவருடா.
ஏய், நேரம் கட்ட நேரத்தில் வாணாம், கம்முனு வானாமா, எல்லாம் பார்த்துக்கிறாங்க.
ஐயோ அவருடா. ஐயோ யாரும் பார்க்கட்டுடா, அவருடா.
சொன்னா கேட்க மாட்டேன்.
என்னத்துக்கு அதை அவருடா?
நீ தானே அவரு அவரு அண்ணா.
அட மூதேவி, நான் அதையா சொன்னேன்?
என்ன? ஆ ஆ ஆ
டே பலகாரம், நான் அதை சொல்லலை. இந்த லெட்டரை கொண்டு போய் அவருக்கு கொடுக்கணும்னு சொன்னேன்.
ஓ, அவரு வட்டப்பாறையில் தெய்வம் அவர் ஆ ரைட் ரைட், இப்போ தான் புரியுது.
ஆ வட்டப்பாறையில தெய்வம் என் கடவுள் அவரு, அவருக்கு கொடுக்கணும். சரியா?
ரைட்டு.
ரைட்டு.
இது சித்தப்பாவுக்கு, இது தெய்வத்துக்கு, அவ்வளோதானே?
சித்தப்பாவுக்கு, தெய்வத்துக்கு.
நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா ஆமா, கொடுத்துட்டு வந்துடுறா.
போ. ஓ, காரியம் முடிஞ்சுதான், என்ன மறந்துடாத.
போயிட்டு வரட்டா? கண்டிப்பா கவனிக்கிறேன்.
அதான் ரைட்டு. ஓகே, டாடா டாடா.
டாடா பாய்.
அடிச்சு வாயில போட்டுக்குவேன். அமரேசன். அப்பா சாமி, ஐயோ, அவசரத்தில் டாட்டா காட்சி ரெண்டு ஒன்றா வச்சுக்கிறேன்னு. எது சித்தப்பா எது காதலன்னு தெரியாத போச்சு. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குதாப்பா. அப்போ இது மஞ்சா கஞ்சா தடவி இருந்தா தெரிஞ்சிருக்கும். நான் என்ன பண்ணுவேன்? ஆபத்துக்கு பாவம் இல்லை, எத்தனா ஒண்ணு கொடுப்போம்.